ஒவ்வொரு வருடமும் மே மாதம் சிவலோகம், நெட்டா, கோதையார் இப்படி சில சமயங்களில் மூன்று நான்கு நாட்கள் கூட நடந்திருக்கிறது என்று நினைக்கின்றேன். மிக ரம்மியமான ஒரு சூழலில் மே மாத விடுமுறையில் சென்று வரக்கூடிய ஒரே இடமாக கூட சில சமயங்களில் இருந்திருக்கிறது. இன்றும் கூட மிக அருமையாக ஒரு முப்பது குழந்தைகளை சேர்த்து குழந்தைகளுக்கான சிறார் முகாமும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சில முகாம்களில்தான் தீபா வந்திருக்கா, அனிதா வந்திருக்கா, அகிலாக்கா, நான் அமுதாக்கா நாளைக்கு வருவாங்க. இப்படி நிறைய நிஷா சத்யன் வந்துட்டாங்களா? இன்னும் வரல. அதான் சத்யன். இவங்களெல்லாம் சேர்ந்து அவரெல்லாம் எங்களுடைய தலைவிகள். அமுதாக்காவும் நிஷா இவங்கெல்லாம் எங்களுடைய தலைவிகளாக இருந்து எங்களை வழி நடத்தியவர்கள். அந்த நினைவுகளெல்லாம் வருகிறது. இன்றைய தினம் காலையிலிருந்தே மிக அருமையாக பல்வேறு கனமான தலைப்புகளில் விவாதம் நடந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு மூன்று அரங்கம் இது: பாராட்டு அரங்கம், நூற்றாண்டு அரங்கம், நூல் வெளியீட்டு அரங்கம். சாகித்ய அகாடமி மொழிபெயர்ப்புக்காக நமது பேராசிரியர் விமலா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக மிகுந்த மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விருது அறிவிக்கப்பட்ட அன்று திருநெல்வேலியில் தான் இருந்தோம் என்று நினைக்கின்றேன். நான் தோழர் கங்கா, ராமச்சந்திரன் தோழர்லாம் இருந்தபோது எங்கள் கல்லூரி சதக் அப்துல்லா கல்லூரியில் ஒரு நிகழ்வுக்காக கூடிய போது இன்று விமலா அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி பேச்சுகள்லாம் நடந்தது. உள்ளே வரலாறை படிக்கும் போதுதான் மிக ஆச்சரியமாக இருந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர், தொலைதூர கல்வி மூலமாக இளங்கலை முதுகலை பயின்றவர். அப்படி தொலைதூர கல்வி மூலமாக பயின்றால் ஆராய்ச்சி படிப்புக்கு அனுமதி இல்லை என்று இந்தியா முழுவதும் எல்லா பல்கலைக்கழகம் சொல்லும்போது ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் மட்டும் அவரை ஏற்றுக்கொண்டது. அதற்காக இரு மொழிகளை கற்று மிகப்பெரிய பணியை செய்து முடித்திருக்கிறார். எம்ஃபில் ஆய்வும் அதற்கு பின்பாக பிஹெச்டி ஆய்வும். அவருடைய பேட்டியெல்லாம் பல பத்திரிகைகளில் வந்திருந்தது. இந்த விருதை என்னுடைய அம்மாவிற்கு காணிக்கையாகிறேன் அப்படிதான் சொல்லியிருக்கார். மிக வறுமையான குடும்பம். அதில் தன்னுடைய மகளை மிக தைரியமாக அந்த தாய் வந்து படிக்க வைத்து இளங்கலை, முதுகலை, உயர்ந்த பல்கலைக்கழகம் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் என்பது மிக உயர்ந்த பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் பயின்று இந்த விருதுக்கு தகுதியானவராக தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கிறார்.
அந்த நூலும் எண்ட ஆண்கள், மலையாளத்தில் நளினி ஜ ஜபிலா அவர்கள் எழுதிய எண்ட ஆண்கள், ஒரு பெண் சந்தித்த ஆண்களை எழுதியிருக்கு. பெண் எழுத வேண்டும். இன்னைக்கு வந்து நம்ம மலைசை மிக காட்டமாக சொல்கிறதார். பெண் எழுதும் போதுதான் அவர்களுடைய பிரச்சனையெல்லாம் தெரியும். சமீபத்தில் விஜிலா தேரிராஜன் என்ற ஒரு பெண் சிறுகதையாளரின் கதையை படித்த போது, நீங்கள் ஒரு படம் கூட வந்துச்சு, கல்யாண விவரத்துக்கு விருப்பம் இல்லை. ஒரு பெண், வயது வந்த பெண் இருக்கா, வீட்டில் கல்யாணம் முடிக்க சொல்கிறாங்க, முடிக்க மாட்டேன்றா. சரி முடிக்கிறேன்றா. மாப்பிள்ளை பார்க்க வருவாங்க, வந்தவொடனே இவளை பார்த்தவொடனே முடியாதுன்ட்டு போயிடுவாங்க. இவ அழகான பெண், படித்த பெண், ஏன் போக முடியாதுன்னாங்கன்னா ஒன்னே ஒன்று சொல்லுவா, உங்களுக்கு குழந்தை பெற்று கொடுக்க முடியாது, சம்மதமானால் கல்யாணம் முடிப்போம். இவங்க அம்மா எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்க்கும், ஏன் பெண்ணா குழந்தை பெற்றுக்கணும், குழந்தை பெற்றுக்காம எப்படி கல்யாணம், யார் ஒத்துக்குவா? கல்யாணம் போன பிள்ளை பெற்று கொடுக்க மாட்டேன், நீ என்னை கல்யாணம் முடியும்னா யார் ஒத்துக்குவா? அப்படி ஒரு பைத்தியம் எப்படி கிடைப்பான்? இவன் உறுதியாக இருப்பான், முடிக்க வேண்டாம். அந்த அம்மா வந்து கோயில் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கும். பழைய கோயில்களுக்கெல்லாம் தேடி தேடி போகும். அது போகிற வழியில் புது கோயில்கள் கட்டப்பட்டு இருக்கும். அந்த கோயிலை பார்த்து அம்மா சொல்லுவா, பழைய கோயிலெல்லாம் பாலடைஞ்சு கிடக்கும்போது ஏன் இந்த புது கோயிலெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க? இவ சொல்லுவா, அனாதையாக நிறைய குழந்தைகள் இருக்கும்போது நான் ஏன் குழந்தை பெற்க வேண்டும்? இதுதான் கதை. இது வந்து நம்ம யோசிக்காது. நீங்க பெண் பேசினால்தான் அந்த இது தெரியும். அதனால பெண் எந்த ஆண்கள் அப்படின்றது. இன்னொரு கதையும் இருந்தது, அதுவும் என்னை ரொம்ப பாதித்த கதை. ஒரு பெண் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியை தான் கல்யாணம் முடிப்பேன்றான். சூர்யா சிங்கம் மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரியை கல்யாணம் முடிப்பேன் என்றான். கல்யாணம் முடிச்சவனே வீட்டில் இருக்க மாட்டேன்னு ஓடியாந்துட்டான். இவங்க எவ்வளவோ கேட்டு பார்க்காங்க. அவன் என்ன செய்யறான்னா, எஸ்பி வீட்டில் அவனுக்கு வந்து வீட்டு வேலை செய்யணும், துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், அவன் பிள்ளைகளை கூட்டு போகணும், காய்கறி வாங்கி கொடுக்கணும். போலீஸ் டியூட்டியெல்லாம் இப்போ போடுறேன், அதில் ஒரு ஆள். இவங்களுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு பொண்ணை வர சொல்லியிருப்பான், ஏன் நீ உங்கள் வீட்டுக்காரோட இருக்க வேண்டியதானே இருக்க வேண்டியதானே. இவளுக்கு ஒரு மகன் இருக்கும். அந்த குறைந்த காலம் கூட இருந்தபோது இவள் கருவுற்று ஒரு மகன் இருப்பான். அவனுடைய கலர் பென்சில் எது வாங்கி கொடுத்தாலும் கருப்பும் பச்சையும் தீர்ந்து விடும். எப்பயுமே ஒரு யானையை வரைவான், ஒரு காடை வரைவான். நீ என்ன கலர் வாங்கி கொடுத்தாலும், மெழுகு வாங்கி கொடுத்தாலும் அதுதான், பென்சில் வாங்கி கொடுத்தாலும் அதுதான், வாட்டர் கலர்னாலும் அதுதான். இவன் இதுவரை யானையை பார்த்ததில்லை. ஒரு கோயிலுக்கு கூட்டு போறாங்க, யானை இன்னைக்கு எங்க ஊருக்கு வருது. இவ வந்து தன்னுடைய மகன் முதல் முதலில் யானையை பார்க்கும்போது அவனுடைய உணர்வுகள் எப்படி இருக்குன்னு ரெண்டு கேமரா ஆர்டர் கொடுத்துருக்கான், வீடியோ ரெக்கார்ட் பண்ணும், எந்த உணர்வையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க. யானை வந்துகிட்டு இருக்கு. யானை வந்தா என்ன செய்யும்? ஒவ்வொரு கடையாக நின்று தும்பிக்கையை நீட்டுகிறது. அவர்கள் பத்து ரூபா இருபது ரூபா கொடுக்காங்க, வாங்கிட்டு வருது. இவன்கிட்ட சொல்றா, யானை வந்துருச்சுடா பாருன்றா. நான் பார்க்க மாட்டேன்றான். அழுகிறான். டேய், நீ எப்பனாலும் யானை போடுவ, நீ ஏன்டா யானையை பார்க்க கூடாது? நான் எனக்கு பார்க்க பிடிக்கல, பிச்சை எடுக்கிற யானையை பிடிக்கவில்லை, காட்டில் யானை இருக்க வேண்டும்ன்றான். அப்ப நீங்க இவர்களின் நினைவாக நாற்பத்தைந்தாவது கலை இலக்கிய பண்பாட்டு முகாமை ஏற்பாடு செய்திருக்கும் குமரி மாவட்ட தோழர்களுக்கு முதலில் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பணிபுரிகிறார்கள், அவர்களுடைய பணி தொடர வேண்டும். சாகித்ய அகாடமி விருதுக்காண்டி இல்லாமல் இந்த மாதிரியான நல்ல இலக்கியங்களை எல்லாம் தமிழ் மொழிக்கு கொண்டு வரும், குறிப்பாக மலையாளத்தில் இருந்து, மலையாளத்தில் மிக காத்திரமாக எழுத்துக்களும் கலை இலக்கிய வடிவங்களும் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. எனவே அவர்களுடைய இந்த பயணம், வெற்றி பயணம் என்பது இது ஒரு படிக்கல்லாக எடுத்துக்கொண்டு மேலும் மேலும் பல விருதுகளை வாங்கும் வகையில் எழுத தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். புத்தர் இல்லை. அருட்பணி குருஸ் கார்ம கார்மல் சிஏ எழுத்தில் இரண்டு கட்டுரை தொகுப்புகள், சிந்தனை முத்துக்கள், குழந்தைகளை கொஞ்சுவோமா. நம்ம கனிமொழி செல்லத்துரை அவர்களுடைய ராவுத்தர் இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். உயிர் சுருட்டி என்ற நாவல். இந்த மூன்று நாவல்களும் வெற்றியடைய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக நூற்றாண்டு அரங்கம். கிட்டத்தட்ட ஏழு நூற்றாண்டுகளை நாம் பேச இருக்கின்றோம். ஏழு ஆளுமைகள், ஏழு பேர் பேச இருக்கிறாங்க. ரொம்ப பெரிய நீண்ட அரங்கமாக இருக்கும் என்று தான் நினைக்கின்றேன். கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டோம். அஞ்சரைக்கு தான் போட்டிருந்தது, ஆனால் நாலு ஐம்பது அஞ்சுக்கே ஆரம்பிச்சிட்டோம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு குறித்து கே சுப்பிரமணியம் அவர் வந்து பல வரலாற்று ஆளுமைகளை மிக காத்திரமாக எழுதியவர். பல தரவுகளை பூபேஷ் குப்தாவை நேரில் சந்தித்தவர். டெல்லியில் போய் பார்த்துருக்கீங்களா? டெல்லியில் அஜய் பவனில் இருந்தபோது பூபேஷ் குப்தாவோடு நேரடியாக உறவாடியவர். மொழிவாரி மாநிலங்களுக்காக மிகப்பெரிய குரல் கொடுத்த தோழர் அவர்களை பற்றியான குறிப்புகள்லாம் நிறைய எழுதியிருக்காங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது அந்த எல்லாம் அவர் சொல்வார், கிலாபத், அந்த காதர் இயக்கம், ரஷ்ய புரட்சியின் காரணமாக இருந்த தொழிலாளி விவசாயிகளினுடைய எழுச்சியின் காரணமாக இந்த நான்கு பண்புகளும் கூடிதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்படுகிறது. அது ஏன் நம்மோடு தொடங்கிய ஆர்எஸ்எஸ் மாதிரி வளர வளரவில்லை என்ற கேள்வி எல்லார் மனதிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் நூற்றாண்டில் மூன்று முறை ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். நாம் நாலு சீட்டில் அஞ்சு சீட்டில் இருக்கின்றோம் எம்பி சீட். நீங்கள் இதெல்லாம் இந்த வரலாறை சொல்லும்போது தெரிந்து கொள்ளலாம். தொடங்கும் போதே பெஷாவர், மீரட், கான்பூர், லாகூர் சதி வழக்கோடு தொடங்கியது. பல்வேறு கட்டங்களில் தடை செய்யப்பட்டது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னிலேயே ஒரு இடதுசாரி ஒருவர் தான் இந்தியாவிற்கு பூரண சுதந்திரம் வேண்டும் என்று காங்கிரஸ் மாநாட்டில் முழங்கியவர். இருபத்தி ரெண்டிலும் அதே நிலைமை. நேரு சொன்ன போது கூட அது வந்து காந்தியால் நிராகரிக்கப்பட்டது. கடைசியாக லாகூர் மா மாநாட்டில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பூரண சுதந்திரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சிங்காரவேலர் உலக கம்யூனிஸ்டுகளின் பிரதிநிதியாக நான் உங்களிடம் உரையாற்றுகிறேன் என்று பேசுகிறார். மிகப்பெரிய சாதனைகள். இன்றைக்கு வந்து எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் முதல் முதலில் தீர்மானம் போட்டது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கும். ஒரு பெரிய டேமாக இருக்கலாம், ஒரு பெரிய வளர்ச்சி திட்டமாக இருக்கலாம். எந்த திட்டத்தையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் இதனுடைய பூர்வம் என்ன என்றால் ஏதோ ஒரு விவசாய கமிட்டியிலோ தொழிலாளர் கமிட்டியிலோ கட்சியிலோ ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். இன்றைய தினம் இந்த உரிமைகளை எல்லாம் காத்ததில் நமக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஒரு பத்தாண்டு காலமாக எதிர்க்கட்சியாக இருந்தோம் என்று நினைக்கிறேன். ஐம்பது முதல் அறுபது வரை இந்தியாவின் எதிர்க்கட்சியாக இருந்து செயல்பட்டிருக்கும். விவசாய சங்க தோழராக இருந்து, விவசாய சங்க தலைவராக இருந்து இன்றைய தினம் நூறு வயதை கடந்து மிக ஆரோக்கியமான, மிக ஆரோக்கியம் என்று சொல்ல முடியாது, நிகழ்வுகளுக்கு சென்று வரக்கூடிய ஆரோக்கிய நிலையில் சமீபத்தில் ஆனந்த விகடன் நிகழ்வுக்கு சென்று வந்தது பின்பால் சிறிது உடல்நல குறைவு, யாரும் கை பிடிக்காமல் நடக்க முடியவில்லை என்று சொல்லியிருந்தார்.
ஆனாலும் கொண்ட கொள்கையில் மிக உறுதியாக மிகப்பெரிய தியாகத்தை இன்றைய தினம் கா ஒரு வந்து ஒரு சென்னை புத்தக கண்காட்சிக்கு உள்ளே வந்தால் ஒரு சினிமா நடிகர் வருவதைப் போல எல்லோரும் போய் அவரிடம் படம் எடுக்கிறார்கள். ஒரு அரசியலில் தூய்மை, நேர்மை, எளிமை என்பதன் அடையாளமாக ஆர் நல்லகண்ணு இருக்கிறார். அவரை பற்றி அவர் நிசா சத்யன் அவர்கள் மிக விரிவாக சொல்வார். எழுத்தாளர் ஹெப்சிகா ஹெப்சிபா ஜெகதீசன் ஜேசுதாசன் தமிழ் இலக்கிய வரலாறை ஆங்கிலத்தில் நான்கு தொகுதிகளாக கொண்டு வந்தவர். மிகப்பெரிய பணி. கிறிஸ்துவ மதத்தை தழுவியராக இருந்தாலும் கிறிஸ்துவ மத செயல்பாடுகளில் ஈடுபட்டவராக இருந்தாலும் தமிழுக்காக மிக பெரிய பணியை செய்திருக்கிறார். இந்த நாகூர் ஹனீஃபா அவர்கள் நாம் எல்லோரும் கொண்டாடுவோம் அப்படின்றதும், எம்மதமா உம்மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவர்கள் எந்த மதமோ அந்த மதம் தான் ஆண்டவன் மதம்ன்றது. இப்படி பல்வேறு பாடல்களை மிக அருமையாக இறைவனிடம் கையேந்துங்கள் அந்த பாட்டை நீங்கள் வந்து இறை மறுப்பாளர் என்று கொஞ்ச நேரம் ஒதுக்கி வைத்து விட்டு கண்ணை மூடி கேட்டால் அப்படியே உருக்கிரும். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொக்கிஷத்தை ஒரு நாளும் மறைப்பதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மறைப்பதில்லை. இன்முகத்தோட அடுத்த இதை வரும், அப்படியே போய்கிட்டு இருக்கும். நீங்க வந்து ஒரு கண்ணை மூடி அந்த இதை நீங்கள் இறை மறுப்பாளர், நீங்கள் ஒருவேளை இறை மறுப்பாளராக இருந்தால் இறை மறுப்பாளர் என்றதை கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு அதை கேட்டீங்கன்னா அவ்வளவு ரம்மியமாக இருக்கும். மிகப்பெரிய நாகப்பட்டினத்தில் சட்டமன்றத்துக்கு நின்று தோற்றவர், மேலவையில் உறுப்பினராக இருந்தவர். அதெல்லாம் நம்ம இன்னைக்கு உள்ள யார் அப்துல் சமத் அவர்கள் இன்றைய உரை நிகழ்த்துவார். இரண்டு முக்கியமான ஆளுமைகளை நாம் அதிகமாக பேச வேண்டும். ஒன்று குன்றக்குடி அடிகளார், இன்னொன்று ராஜம் கிருஷ்ணன். குன்றக்குடி அடிகளார் என்றவுடன் தமிழில் அர்ச்சனை என்பதையே அவர்தான் கொண்டு வந்தார். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டமும் குன்றக்குடி திட்டம்தான். பெரியார் சமத்துவபுரம் என்பதும் குன்றக்குடி திட்டம்தான். இந்த மூன்றும் தமிழ் சூழலில் அவர் மேலவை உறுப்பினராக இருந்தபோது இந்த கருத்துக்களை எல்லாம் தெரிவிக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இதையெல்லாம் நிறைவேற்றுகிறார். நீங்கள் அந்த குன்றக்குடி அடிகளாரின் வரலாறை மிக மிக ஊன்றி கவனிக்க வேண்டும். அவருடைய கோ ஊரில் ஒரு கோயிலில் பிள்ளையார் கோயில் இருக்கிறது. அந்த கோயிலில் இருந்து நாற்றம் வருகிறது. பூசாரி ஓடி விடுகிறார், அறங்காவலர் ஓடி விடுகிறார்.
யாருமே அங்கே பக்கத்திலே போக முடியல. அந்த குளத்து கரையில் இல்லை. குன்றக்குடி அடிகளார் ஒரு ரெண்டு நண்பர்களை கூட்டு உள்ளே செல்கிறார். பிரகாத் பிரகாரத்தை திறக்கிறார், அங்கு எதுவும் இல்லை. உள் பிரகாரத்துக்கு போகிறார், அங்கேயும் எதுவும் இல்லை. மூல கிரகம் இருக்கக்கூடிய பிள்ளையார் சாமி இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்கிறார். ஒரு நாய் இறந்து கிடக்கிறது. அதை எடுத்தவர்களெல்லாம் சேர்ந்து மாணவர்களாக இருக்கும்போது சுத்தமாயிருச்சு. இப்போ உடனே அறங்காவலர் வருகிறார், பூசாரி வருகிறார், பூணூல் போட்ட பூணூல் போட்ட பூசாரியும் வருகிறார். இந்த கற்ப கிரகத்தில் இருந்த நாயை எடுத்து சுத்தம் செய்த இந்த மாணவர்கள் சாமி பக்கத்தில் சென்று வழிபட வேண்டும் என்று விரும்புகின்றனர், தடுக்கப்படுகின்றனர். இது எந்த வயதில்? சிறு வயதில். அதுதான் இதா இந்த அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர்களாகலாம் என்ற ஒரு கருத்தாக அவர்களிடமிருந்து வெளிவரும். வினோபா அடிகள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பணிபுரிகிறார். ஒவ்வொரு நாளும் சேரிக்கு, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சேரிக்கு சென்று கடலையையும் வெல்லத்தையும் இணைத்து ஒரு பண்டமாக வைத்து அந்த சேரி சிறுவர்களுக்கு பாடம் எடுத்து உணவு வழங்குகிறார். அவரோடு சென்றவர் குன்றக்குடி அடிகளார். நீங்க வந்து இன்னைக்கும் பார்க்கலாம், இன்னைக்கும் பெரிய சிக்கல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம சமகாலத்தில் மேலப்பாதி என்ற ஒரு இடம், திரௌபதி அம்மன் கோயில், இரு சமூகங்கள் வழிபாடு நடத்துகிறது. தலித் சமூகம் வரக்கூடாதுன்றாங்க. ஹைகோர்ட்டுக்கு போகுது வழக்கு. இவர்களுக்கு வழிபட உரிமை இருக்கிறது என்று ஹைகோர்ட் சொல்கிறது. திறந்து விடுகிறார்கள். தலித் சமூகம் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அந்த ஜாதி பிராமண ஜாதி இல்லை, இடைநிலை ஜாதி தான். அவர்கள் சொல்கிறார்கள், இந்த திரௌபதி அம்மன் எனக்கு தேவையில்லை என்று. இதெல்லாம் இன்று நடந்து கொண்டிருக்கு. உத்தமபுரம் அங்கே ஒரு வித்தியாசமான வழக்கு. சாமி கும்பிட உரிமை இருக்குன்ட்டாங்க. பட்டியலின மக்கள் போய் பொங்கல் வைக்கணும்னாங்க. போலீஸ் தடுத்தது. பொங்கல் வைப்பதற்கு அனுமதி என்று உத்தரவில் இல்லைன்றாங்க. அங்க ஒரு அரச மரம் இருக்கிறது, அரச மரத்தை சுத்த வேண்டும் என்றார். அதற்கும் நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு போகணுன்றாங்க. இதில் என்ன ஒரு தமிழக அரசு இந்த வழக்கில் என்ன செய்திருக்கும்? இவர்களுக்கு அனுமதி கொடுத்தால் சமூக பிரச்சனை வரும், அனுமதி கொடுக்காதீர்கள் என்று சமூக சமூக நீதிக்கான திராவிட மாடல் அரசு கோர்ட்டில் சொல்லியது. இந்த இதை நம்ம பார்த்துக்கிட்டோம். நீங்கள் வந்து நம்ம விளாத்திக்குளம் என்ன ஜெயப்பிரகாசம், தாலியில் பூச்சூடியவர்கள். இதே சம்பவம் சிவகாசியில் நடைபெற்றது. ஒரு குடை, மாரியம்மன் குடை, பட்டியல் இனத்தை சேர்ந்தவருக்கு சாமி வருகிறது, ஆடுகிறார். ஆடும்போது இடைப்பட்ட ஜாதியை சேர்ந்த ஒருவன், உனக்கு எப்படிடா சாமி வருன்றான், நீ எங்க போய்கிட்டு இருக்கு? அப்ப இதையெல்லாம் பத்தி நாம் எழுத வேண்டும். பா ஜெயப்பிரகாசம் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே தாலியில் பூச்சூடியவர்கள், ரெண்டு சாதியும் இருக்கு இதுல. இப்ப நீங்க இந்த இடைப்பட்ட ஜாதிகள்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் வரிசையா நின்னா இது நின்ன ஜாதின்னு சொல்லிட முடியுமா? கலரை பார்த்து சொல்லலாம் முடியாது. பள்ளர் பார்த்தாலும் மறவர் பார்த்தாலும் அப்படித்தான் இருப்பாங்க, வன்னியர் பார்த்தாலும் பறையர் பார்த்தாலும் அப்படித்தான் இருப்பாங்க. இப்ப சில இன்னும் மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய ஜாதிகள் கூட ஆணவ கொலை செய்யுது, யாதவ ஜாதியிலிருந்து செய்கிறாங்க. அவர்களெல்லாம் ஒன்றாக நிப்பாட்டினால் யாருக்கும் வித்தியாசம் தெரியாது, இவர் இன்ன ஜாதின்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்ப என்ன செய்வது பண்பாட்டு ரீதியாக? தாலியில் பூ இருந்தால் அவர்கள் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள். வழிபாடு, ஒரு கூட்டு வழிபாடின் போது அதைத்தான் மிக அருமையாக பா ஜெயப்பிரகாசம் அவர்கள் தாலியில் பூச்சூடியவர்கள் என்ற ஒரு கதையை எழுதியிருப்பார். இப்படி குன்றக்குடி அடிகளார் அவர் செய்த பணிகள், நீ வந்து இன்னைக்கு இன்னொரு ஆபத்தும் நம்மிடையே வந்து கொண்டிருக்கிறது. புராணங்களில் இரண்டு இரண்டு பேரை நமது தமிழக ஆளுநர் ஆளுநர் மாளிகைக்கு வர சொல்லி அவர்களுக்கு ஒரு மதிய விருந்து கொடுத்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்திருக்கார். ராஜபாளையத்திலிருந்தும் போயிருக்காங்க. நம்முடைய கிருங்கை சேதுபதியும் போயிருந்தார். இந்த இது வந்தவனே சொன்னார், என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. கூப்பிடுந்தாங்கன்னா போயிட்டு வாங்கன்னா, என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வரணும்ல, நீங்கள் போங்க, என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வாங்க. ஒன்றுமே செய்யலை. அவர் வந்து சுதாசேஷன் இருந்தாங்க, ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு, ஒரு சாப்பாடு கொடுத்தாங்க, அனுப்பிட்டாங்க. இவர்கள் இப்போ தயாராக இருக்காங்க. கம்பராமாயணத்தை அவர்கள் கையில் எடுக்கிறார்கள். அப்ப நாம் நமக்கு ஜீவா மிக அருமையாக வழிகாட்டி இருக்கிறார். கம்பன் வந்து ராமனை மிக கடவுள்களையெல்லாம் விட அழகானவன், கடவுள்களையெல்லாம் விட வீரமானவன், கடவுள்களையெல்லாம் விட கருணை மிக்கவன் என சித்தரித்ததாக ஜீவா மிக அருமையாக பேசுவார். அதையெல்லாம் நாம் எடுக்க வேண்டும். கு அழகர்சாமியும் செய்திருக்கிறார். வஞ்ச மகள் என்றது பாரதி கதையின் தொடர்ச்சி தான் அது. ஒரு பெண் சூர்பனகை ராமன் மீது காதல் கொண்டால், காதலை தெரிவித்தாள். ராமன் என்ன செய்திருக்க வேண்டும்? காதலை விருப்பப்பட்டால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் நிராகரித்திருக்க வேண்டும்.
மூக்கை வெட்டுவதற்கும் கட்டை விரலை வெட்டுவதற்கும் யார் தைரியம் கொடுத்ததுன்னு கேள்வி கேட்பார். நியாயமானதானே? டே, ஒரு பொண்ணு வந்து உன்ட்ட லவ் சொல்லுது, மறுத்துட்டு போ, அவ மூக்கை வெட்டுறதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தது? இதுதான் கு அழகர்சாமியின் வஞ்சமகள் நாடகம். அவருக்கு பாரதி மீது மிகப்பெரிய பற்றுள்ளவர், கம்பனின் மீது மிகப்பெரிய பற்று உள்ளவர். அப்படி புராணங்களை நாமும் மீண்டும் உருவாக்க வேண்டும், மீண்டும் மறுவாசிப்பு செய்து உள்புக வேண்டும். கு அழகர்சாமியினுடைய ஒரு கதை திரிபுரம், எல்லாத்துக்கும் தெரியும், சாத்தூரில் நடைபெற்றது. பஞ்சம் காரணமாக ஆந்திராவில் இருந்து இரண்டு பெண்கள் வருகிறார்கள், நரசம்மாவும் வெங்கடம்மாவும். பசி, சூத்த வெள்ளரிக்காய் மிதி மிதிப்பட்ட சூத்த வெள்ளரிக்காய் இருக்கிறது சாத்தூர் பேருந்து நிலையத்தில். எடுத்து திம்போம் என்றால் மானம் உதைக்கிறது, வயிறு கிள்ளுகிறது. சாத்தூர் ஆத்தில் போய் படுத்து விடுகிறார். ஹோட்டல் தொழிலாளிகள் வராங்க, பாலியல் ரீதியாக இவர்களோடு உறவு கொண்டால் காசு தரேன்னு சொல்றாங்க. தாயே ஒத்துக்கொள்ளுறார், நீ அவனோட பாலியல் ரீதியாக போகணும், போயிடுறா. இன்னும் ரெண்டு பேர் வராங்க. இவ வந்து ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இந்த ரூபாயை தூக்கி போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கா. இந்த பசிக்காக சென்னையிலிருந்து ரயிலில் வந்து விருதுநகரில் இறங்கி கால் நடையாக நடந்து வந்தோமே, இவ்வளவு எளிமையாக கிடைச்சிருச்சே அப்படின்னு அவ வந்து இது பண்ணிருக்கா. ஆண்களின் பாலியல் சுரண்டலை எதிர்த்து, இந்த சமூகத்தின் வறுமை நிலையை எதிர்த்து, இந்த சமூக கேடுகளை நினைத்து இவர் சிரித்து கொண்டே இருக்கிறார். நமக்கெல்லாம் இது ஒரு கதையாகத்தான் தெரியும். அழகர்சாமிக்கு என்ன தெரிந்தது? திரிபுரத்தை எரித்த சிவபெருமானின் சிரிப்பு ஞாபகத்துக்கு வருகிறது. திரிபுரம் கதையில மூணு அரக்கர்கள், ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் அவர்கள் நேர்கோட்டில் வருவார்கள். அந்த நேர்கோட்டில் வரும்போதுதான் அவர்களை அழிக்க முடியும். தேவர்கள் எல்லாம் சிவபெருமானிடம் வந்து சொல்கிறார்கள், சிவபெருமான் ஆற்றல் மட்டும் பத்தாது, தேவர்களின் ஆற்றலையும் கொடுக்க வேண்டும் அதற்கு. அப்படி அவர்களுடைய தங்களுடைய ஆற்றலையும் கொடுத்து விட்டு சிவபெருமான் அம்பை எய்த முயற்சியில் இருக்கிறார். தேவர்களுக்கு ஒரு இருமாப்பு வருகிறது. நாம் கொடுத்த சக்தியால் தான் சிவபெருமான் இந்த அம்பை எய்ய போகிறார் என்று இவர்கள் நினைத்த மாட்டில் சிவபெருமானுக்கு அது தெரிகிறது. அம்பை எய்தவில்லை, சிரிக்கிறார். அந்த சிரிப்பில் மூன்று அரக்கர்களும் சாகிறார்கள். எவ்வளவு பெரிய சூப்பர் பவர்! அதை எங்க கொண்டு போய் பொருத்துறார்? ஒரு அபலை பெண்ணுக்கு வறுமை காரணமாக, பசி காரணமாக தன்னுடைய உடலை வித்த ஒரு இளம் பெண்ணின் சிரிப்புக்கு வந்து இதை கொண்டு போய் பொருத்துறார். இப்படி நிறைய கதைகளை நீங்கள் பார்க்கலாம், புதுமை பித்தன்லையும் பார்க்கலாம். அப்ப நாம் இதையெல்லாம் மீண்டும் பிராணங்களை இவர்கள் எடுக்கப் போகிறார்கள். அப்ப பிராணங்கள் நெல்லில் சேரில் சேற்று மனிதர்கள், நெல் வயலில் உழுபவர்களாக இருக்கலாம், சாம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளையர்களாக இருக்கலாம், கோவாவினுடைய எழுச்சி போராட்டமாக இருக்கலாம், தீப்பெட்டி ஆபீசுகளில் மடியும் குழந்தைகளாக இருக்கலாம். எதை எடுத்தாலும் எழுதியிருக்கிறார் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு. அதெல்லாம் நாம் படிக்கலாம். ஆனால் அவரிடமிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், சீதை என்றால் கலப்பை என்று அர்த்தம். ஜனகன் சீதையை ராமன் கையில் கொடுத்தான் அப்படிங்கும்போது ஒரு தாய்மை சமூகம் வந்து தந்தையர் சமூகமாக மாறும்போது ஏற்கலப்பையை அடையாளமாக கொடுத்தான். நிலவுடைமை சமூகம் தந்தையர் சமூகமாக மாறுகிறது என்ற அர்த்தத்தில் அவர் அர்த்தப்படுத்துகிறார். இந்திரன் தன் தாயை கொன்னவன், பரசுராமன் தன் தாயை கொன்னவன். இதுவெல்லாம் எதை குறிக்கிறது என்றால் தாய்வழி சமூகத்திலிருந்து தந்தை வழி சமூகமாக மாறியதை குறிக்கிறது என்றார். இதெல்லாம் நாம் மீள் வாசிப்பு செய்ய வேண்டும். சீதையும் திரௌபதியும், சீதை மண்ணிலிருந்து வந்தவள், திரௌபதி தீயிலிருந்து வந்தவர்கள். இது எதை குறிக்கிறது என்றால் அப்போது நிலவிய ஆண் மலட்டுத்தன்மையை குறிக்கிறது என்றார். நீ எப்படி பார்க்கலாம்ல, ஏன் பார்க்கக்கூடாது? அப்ப ராஜம் கிருஷ்ணன் வந்து மிகப்பெரிய நீங்க வந்து இன்னொரு காரைக்கால் அம்மையார், அது சிவபெருமான் மீது காதல் கொள்கிறது. எப்போது சிவபெருமானை அடைந்தது? பேயுருவம் கொண்ட போதுதான். மனித உருவில் இன்னொரு ஆணை கல்யாணம் முடித்து விட்டால் கடவுளாக இருந்தாலும் நீ சேரக்கூடாது, நீ பேயாக மாறிதான் சேர வேண்டும். இதையெல்லாம் வந்து ராஜகிருஷ்ணனுடைய கட்டுரை தொகுப்பில் மிக அருமையாக கொடுத்தார். மலேசியா தான் அன்னைக்கு ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை மீண்டும் நம்முடைய ராஜம் கிருஷ்ணன் அவர்களுடைய இதெல்லாம் அறிக்கணும். அந்த விளிம்பு நிலை மனிதர்களை பேசிய ராஜம் கிருஷ்ணனின் பார்வையை நாமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்மணி ராசாவினுடைய கூத்து அந்த சிறுகதை தொகுப்பு இப்போது உள்ள விளிம்பு நிலை மனிதர்களை பற்றி பேசுகிறது. அதைத்தான் இந்த நூற்றாண்டு கொண்டாட்டத்தில் நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இந்த மனிதர்கள் எவ்வாறு செயல்பட்டார்கள், இவர்களிலிருந்து நாம் என்ன தேர்ந்து சுவீகரிக்க வேண்டும். குன்றக்குடி அடிகளார் சொன்னார், மதம் வீட்டுக்குள் இருக்க வேண்டும், கோயிலுக்குள் இருக்க வேண்டும், வீதிக்கு வரக்கூடாது, ஆளும் சக்தியாக ஆகக்கூடாது. இன்னைக்கு அது மாறிடுச்சே. இன்னைக்கு வந்து எப்படி ஒரு வீதிக்குள்ளும் கோயிலுக்குள்ளும் மதம் இருந்திருந்தால் இன்றைய நிலை இருந்திருக்காது. அப்ப இவங்க சொன்ன கருத்துக்களை எல்லாம் நாம் இன்றைய தினம் உள்வாங்கி நம்முடைய இலக்கிய செயல்பாடுகளை, நம்மளுடைய அன்றாட செயல்பாடுகளை செய்வதுதான் இந்த நூற்றாண்டு கண்ட ஆளுமைகளுக்கு நாம் செய்யும் சிறந்த மரியாதையாக இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.